முயல்கள் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள். ஒன்று. முயல் குட்டி கிட் என்றும், பெண்ணை டோ என்றும், ஆண் குட்டி பக் என்றும் அழைக்கப்படுகிறது. இரண்டு. முயல்கள் குழுக்களாக வாழும் மிகவும் சமூக உயிரினங்கள். மூன்று. முயலின் பற்கள் வளர்வதை நிறுத்தாது. அதற்கு பதிலாக முயல் புல், காட்டுப்பூக்கள் மற்றும் காய்கறிகளை மெல்லுவதால் அவை படிப்படியாக தேய்ந்து போகின்றன, அதாவது அவை நீண்ட காலம் நீட்டிக்காது. நான்கு. முயல்கள் பிங்கி எனப்படும் தடகள பாய்ச்சலை செய்கின்றன. அவை மகிழ்ச்சியாக இருக்கும்போது நடுவானில் திருப்பங்கள் மற்றும் உதைகளை செய்கின்றன. ஐந்து. முயல்களின் கண்கள் அவற்றின் தலையின் பக்கங்களில் உள்ளன, அதாவது அவை கிட்டத்தட்ட எல்லா வழிகளிலும் பார்க்க முடியும். முயல்கள் கிட்டத்தட்ட முன்னூற்று அறுபது டிகிரி பார்வை கொண்டவை, ஆனால் அவை கண்களை மூடிக்கொண்டு பிறக்கின்றன. ஆறு. வளர்ப்பு முயல்கள் எட்டு முதல் பன்னிரண்டு ஆண்டுகள் வரை வாழக்கூடியவை. ஏழு. முயல்கள் அற்புதமான விளையாட்டு வீரர்கள், அவை ஒரே பாய்ச்சலில் தொன்னூறு சென்டிமீட்டர் உயரம் வரை குதிக்கும். எட்டு. முயலின் சிறந்த அம்சம் அவர்களின் நீண்ட காதுகள், பத்து சென்டிமீட்டர் நீளம் வரை வளரும். முயல்கள் தங்கள் காதுகளை நூற்று எண்பது டிகிரிக்கு திருப்பி வேட்டையாடுபவர்களை கவனமாக கேட்கும். ஒன்பது. உண்மையில் கேரட் ஒரு முயலின் உணவின் இயற்கையான பகுதியாக இல்லை. மேலும் அவை அதிகமாக சாப்பிட்டால் முயல்களுக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். பத்து. முயல்கள் மிகவும் பயனுள்ள குழந்தைகளை உருவாக்குகின்றன. தாய் முயல்கள் இருபத்தெட்டு முதல் முப்பத்தொன்று வரை நாட்களுக்குள் கர்ப்பமாக இருக்கும். இங்கிலாந்தில் மட்டும் நாற்பத்தைந்து மில்லியனுக்கும் அதிகமான முயல்கள் உள்ளன. பதினொன்று. முயல்கள் பொதுவாக தாவர உண்ணிகளாகவும் மற்றும் நீண்ட காதுகளை உடையவையாகவும் வேகமாக ஓடக்கூடியவையாகவும் உள்ளன. பன்னிரண்டு. முயல் இனங்கள் ஆப்பிரிக்கா, யுரேசியா, வட அமெரிக்கா மற்றும் ஜப்பானிய தீவு கூட்டத்தை பூர்வீகமாக கொண்டவை. பதிமூன்று. ஒரு வயதுக்கும் குறைவான முயல் ஆங்கிலத்தில் லெவெரெட் என்று அழைக்கப்படுகிறது. பல முயல்கள் சேர்ந்த ஒரு கூட்டம் ஆங்கிலத்தில் ட்ரோவ் என்று அழைக்கப்படுகிறது. பதினான்கு. முயல்கள் வேகமான விலங்குகள் ஆகும். ஐரோப்பிய முயல் லெப்பஸ் யூரோபேயஸ் மணிக்கு ஐம்பத்தாறு கிலோமீட்டர் வரை ஓடக்கூடியது ஆகும். வட அமெரிக்காவின் மத்திய மற்றும் மேற்கு பகுதிகளில் காணப்படக்கூடிய ஐந்து இனங்களைச் சேர்ந்த குழிமுயல்கள் மணிக்கு அறுபத்து நான்கு கிலோமீட்டர் வரை ஓடக்கூடியவையும் ஒரே தாவலில் மூன்று மீட்டர் வரை தாவக்கூடியவையும் ஆகும். பதினைந்து. முயல்கள் நாற்பத்தெட்டு நிறப்புரிகளை கொண்டுள்ளன. அதே நேரத்தில் குழிமுயல்கள் நாற்பத்து நான்கு நிறப்புரிகளை கொண்டுள்ளன. பதினாறு. ஆப்பிரிக்க நாட்டுப்புற கதைகளில் முயல்கள் ஏமாற்றும் குணம் கொண்டவையாக கூறப்படுகின்றன. இந்த கதைகள் அமெரிக்காவில் இருந்த ஆப்பிரிக்க அடிமைகள் இடையேயும் கூறப்பட்டன. இக்கதைகளே பிறர் குழிமுயல் கதைகள் எனப்படும் கதைகளுக்கு அடிப்படையாகும். பதினேழு. சீனா, ஜப்பான் மற்றும் மெக்சிகோ உட்பட பல நாடுகளின் கலாச்சாரங்களில் நிலவின் கருப்பு பகுதிகள் ஒரு முயலாக கருதப்படுகின்றன. பதினெட்டு. முயல் அசைவ உணவுகளையோ அல்லது பிற உயிரினங்களை வேட்டையாடியும் சாப்பிடுவதில்லை. காய்கறிகள், பழங்கள் மற்றும் புல்கள் ஆகியவற்றை மட்டும் தான் உணவாக எடுத்துக்கொள்கிறது. பத்தொன்பது. முயல்களின் குட்டையான கால்கள் சற்று குழப்பமாக இருக்கலாம். ஆனால் அவைகளின் பின்புற கால்கள் மிகவும் நீளமாகவும் வலுவாகவும் இருக்கும். இருபது. முயல் வளர்ப்பின் பொழுது ஒரு வருடத்திற்கு ஆறு முறை குட்டி ஈனும்.
ஒவ்வொரு முறையும் ஐந்து முதல் எட்டு வரை குட்டி ஈனும்.